கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம யாருமே தொடர்ந்து செய்யாத ஒரு நல்ல விஷயத்தை பத்தி பார்க்கலாம். துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு, நம்ம கஷ்டங்கள் விலகுவதற்கு, தேவைகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா நடந்துகிட்டே இருக்கணும் ஆசைப்படுபவர்கள் இதை ஓதிக்கொள்ளுங்க. எத்தனையோ விஷயத்தை தேடி தேடி ஓதுறோம். கடனுக்கு ஒண்ணு தனியாக ஓதுறோம், குழந்தை பேருக்கு ஓதுறோம், கல்யாணத்துக்கு ஓதுறோம். இந்த மாதிரி தனித்தனியா நீங்க ஓதுறதை விட ஒரு விஷயம் இருக்கு, அதுல ஒவ்வொன்றுக்குமே ஆன எல்லா நல்லதும் இருக்குன்னா அதை நாம நிச்சயமாக மனப்பாடம் பண்ணி வைத்து துவாக்களுக்கு முன்னாடி ஓதி வரணும். அந்த மாதிரி ஒன்றை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை ஓதி கேட்டால் நம்மளுடைய துவாக்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இதை நம்ம எந்த தேவைக்காக ஓதுறோமோ அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்க ஒரு ஏழையாக இருந்து இதை ஓதுனீங்கன்னா உங்களுக்கு தேவையான செல்வத்தை அல்லாஹ் கொடுப்பான். இல்ல நீங்க ஒரு நோயாளியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுப்பான். அதே நேரத்துல நமக்கு பல தேவைகள் இருக்கு. எனக்கு நோவும் இருக்குது, குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்குது, தொழிலும் அமையல, இந்த மாதிரி பல தேவைகள் இருக்குன்னா பல தேவைகளுக்கு இதை விட இதை விட சிறந்ததாக வேற ஒன்றையுமே நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இதுல எல்லா தேவைக்குமான வார்த்தைகள் உள்ளடங்கி இருக்குது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் ஓதி பயனடையட்டும். இப்ப நம்ம அதை என்னன்னு பார்க்கலாம். அதுதான் அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹுவிற்கு அழகிய திருநாமங்கள்னு சொல்லி தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கு. அதை கொண்டு அவனை அழைங்க, அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், அவங்களுக்கு பதில் அளிப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் ஆலிம்கள் சொல்றாங்க, நம்மளுடைய துவால முதல்ல ஒரு துவா ஆரம்பிக்கும் போது ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கிறது சிறந்தது. என்னது? முதல்ல அல்லாஹுவை புகழணும், இரண்டாவது சலவாத்தை ஓதணும், இன்னொன்னு அல்லாஹுடைய பெயர் கொண்டு அவனை அழைக்கணும்ட்டு. அப்ப அல்லாஹுடைய பெயர் தான் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில இருக்குது. அவனுக்குன்னு அதிகமான பெயர்கள் இருந்தாலும் நமக்கு காண்பிக்கப்பட்டது தொண்ணூத்தி ஒன்பது பெயர்கள் தான். அது இல்லாம பல பெயர்கள் அவனுக்கு இருக்கிறது. குர்ஆன்லயும் சிறப்பு பெயர்கள்லாம் இருக்குது. அதனால இந்த தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் இல்லை, அதிகமாக இருந்தாலும் இதை தான் நமக்கு அல்லாஹ் காண்பித்து கொடுத்திருக்கான். இதை கொண்டு அவனை அழைக்கிறது அல்லாஹ் விரும்புகிறான். நம்ம துவா கேட்கும்போது கண்டிப்பா வந்து எல்லாருமே என்ன பண்றோம், திக்ரு ஓதுறோம், சலவாத் ஓதுறோம், அல்லாஹுவை புகழ்றோம், எல்லாம் ஓகே. ஆனா வந்து இஸ்முகளை ஓதுறோமானா இஸ்முகளை ஓதுறது இல்லை. அப்பப்ப வந்து சிலர் கேட்கறாங்க, இதுக்கு என்ன இஸ்மு ஓதணும், அதற்கு என்ன இஸ்மு ஓதணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேவையும் சொல்லி கேட்கறாங்க. அதாவது ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு இஸ்முகள் பொருந்தக்கூடியதாக இருந்தாலும், ஆனா சில இஸ்முகள் பார்த்தா ஒரு இஸ்மு ரெண்டு மூணு தேவைகளை பூர்த்தி செய்யும். சில டைம் வந்து ஒரு தேவைக்கு நான்கு ஐந்து இஸ்முகள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லா தேவைகளுக்கும் உண்டான தனித்தனியாக இஸ்முகளை வந்து எடுத்து ஓதுறதுங்கிறது வந்து சாத்தியம் வந்து கொஞ்சம் கம்மி. எதுக்கு எதை ஓதணும் அப்படிங்கிறதே வந்து பார்க்கும்போது ரொம்பவே கன்ஃபியூஸா தான் இருக்கும். அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்ணலாம்னா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது இஸ்முகளை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
குறைஞ்சது மூணு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஓதிடலாம். அவ்வளோ ஈஸியா இருக்கக்கூடிய அமலை தான் நம்ம தினமும் செய்யறதில்ல. அதுலயும் இந்த இஸ்முகளை யார் மனப்பாடம் செய்யறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை கொடுக்கிறான். மரணத்துக்கு பிறகு அவர்களுக்கு சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வாரம் ஓதுனாவே தானாவே நமக்கு மனப்பாடம் ஆயிரும். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தா சின்ன சின்ன வார்த்தைகள் தான், பெயர்கள் தானே. பெயர்கள் மனப்பாடம் பண்றது ஒரு கஷ்டமான விஷயம் கிடையாது. நம்ம ஒரு சூறாவை தொடர்ந்து ஒரு பத்து நாள் ஓதுனாவே அந்த சூறாவே நமக்கு மனப்பாடம் ஆயிரும். அப்படி இருக்கும்போது நம்ம தொடர்ந்து இதை ஓதுனால் இதுவும் நமக்கு நல்லபடியாக இதுவும் நமக்கு வந்து ஈஸியா மனப்பாடம் ஆயிரும். இதன் காரணமாக நமக்கு சொர்க்கமும் கிடைக்கும். அப்ப வந்து சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அமலாகவும் இது இருக்கு. அதை நான் உங்களுக்கு இப்போ ஓதி காட்டுறேன் தமிழ் அர்த்தத்தோடு. நீங்க இதை அப்படியே என்ன பண்ணிக்கலாம், வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்க வந்து தனிமையாக இருக்கும்போது நீங்க அதை பார்த்து கூட ஓதிக்கலாம். நீங்க துவா செய்யறதுக்கு முன்னாடி கூட அதை பார்த்து ஓதிக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்த்தம்னு சொல்லி அதிகமான அர்த்தங்கள் கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு கித்தாப்ல ஒவ்வொரு மாதிரி கொடுத்திருப்பாங்க. நம்ம சுருக்கமாவும் அர்த்தத்தை நீங்க புரிஞ்சு வச்சுக்கலாம், இல்ல வந்து இல்ல வந்து விளக்கியும் வந்து அர்த்தத்தை கொடுத்திருக்காங்க. நான் உங்களுக்கு இந்த திருநாமம் இதோடைய சுருக்கமான அர்த்தத்தையும் சொல்றேன். வெறும் ஒரு மூணு நாலு நிமிஷம் தான் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அதை எப்படி எப்படிலாம் ஓதணும், எந்த முறையில எல்லாம் ஓதணுங்கிறத நான் அடுத்தது உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம இந்த திருநாமத்தை முதல் பாத்திரலாம். அல்லாஹு அல்லாஹ், அர் ரஹ்மானு அருள் புரிகிறவன், அர் ரஹீமு அன்புடையவன், அல் மலிகு அரசன், அல் குத்தூசு தூய்மையானவன், அஸ்ஸலாமு சாந்தியளிப்பவன், அல் முஃமினு அபயமளிப்பவன், அல் முஹைமினு பாதுகாப்பவன், அல் அசீசு மிகைப்பவன், அல் ஜப்பாரு வம்பர்களை அடக்குபவன், அல் முத்தகப்பிரு பெருமையுள்ளவன், அல் ஹாலிகு சிருஷ்டியாளன் அல்லது படைப்பாளன், அல் பாரிஉ ஆத்மாவை அமைப்பவன், அல் முசவ்விரு ரூபம் அமைப்பவன், அல் கஃபாரு பாவம் பொறுப்பவன், அல் கஹாரு அடக்கி ஆள்பவன், அல் வஹாபு மிகுதம் கொடுப்பவன், அப்படி இல்லாட்டினா அதிகமாக கொடுப்பவன் அர்த்தம், அர் ரஸாக்கு இரணமளிப்பவன், அல் ஃபத்தாஹு ஜெயமளிப்பவன், ஜெயம்னா வெற்றின்னு அர்த்தம், வெற்றி அளிப்பவன், அல் அலீமு அறிகிறவன், அல் காபிலு வசப்படுத்துபவன், அல் பாசித்து தாராளமாக கொடுப்பவன், அல் ஹாஃபிலு தாழ்மையாக்குபவன், அல் ராஃபிஹு உயர்த்துபவன், அல் முஇஸ்ஸு மேன்மையாக்குபவன், அல் முதில்லு இழிவடைய செய்பவன், அஸ்-சமீஉ செவிசாய்பவன், அல் பசீரு பார்க்கிறவன், அல் ஹகமு நீதி செலுத்துபவன், அல் ஹதுலு நேர்மையாளன், அல் லத்தீஃபு நுட்பமான அறிவுடையவன், அல் ஹபீரு உணர்கிறவன், அல் ஹலீமு அமைதியானவன், அல் அலீமு மகத்துவமானவன், அல் கஃபூரு பிழை பொறுப்பவன், அஷ் ஷகூரு நன்றி பாராட்டுபவன், அல் அலியு உன்னதமானவன், அல் கபீரு பெரியவன், அல் ஹஃபீலு பேணி காப்பவன், அல் முகீத்து பழிப்பவன், அல் ஹசீபு கணக்கு கேட்பவன், அல் ஜலீலு மாண்பு மிக்கவன், அல் கரீமு கொடை கொடுப்பவன், அல் ரகீபு கண்காணிப்பவன், அல் முஜீபு துஆவை ஏற்பவன், அல் வாசிஉ விசாலமுள்ளவன், அல் ஹக்கீமு விவேகமுள்ளவன், அல் வதூது உள்ளன்புடையவன், அல் மஜீது கீர்த்தியானவன், அல் பாஹிசு எழுப்புகிறவன், அஷ் ஷஹீது சாட்சியானவன், அல் ஹக்கு உண்மையானவன், அல் வக்கீலு பொறுப்பு ஏற்பவன், அல் கவியு வல்லமையுள்ளவன், அல் மத்தீனு உறுதியானவன், அல் வலியு அதிகாரம் படைத்தவன், அல் ஹமீது புகழுக்குரியவன், அல் முகுசி தீர்க்கமாய் தெரிந்தவன், அல் முப்திகு வெளிப்படுத்துபவன், அல் முஈது மீட்டுகிறவன், அல் முஹியி உயிர்ப்பிப்பவன், அல் முமீத்து மரணமாக்குகிறவன், அல் ஹய்யு உயிருள்ளவன், அல் கையுமு நித்தியமானவன், அல் வாஜிது கண்டுபிடிப்பவன், அல் மாஜிது தலைமையானவன், அல் அஹது தனித்தவன், அஷ்-ஷமது தேவையற்றவன், அல் காதிரு சக்தியுள்ளவன், அல் முக்ததிரு ஆற்றல் பெற செய்பவன், அல் முகத்திமு முன்னேற செய்பவன், அல் முஅஹிரு பின்தங்க செய்பவன், அல் அவ்வலு முதன்மையானவன், அல் ஆஹிரு கடைசியானவன், அல் லாஹிரு பகிரங்கமானவன், அல் பாத்தினு அந்தரங்கமானவன், அல் வாலி அதிகார பொறுப்புள்ளவன், அல் முத்தஹாலி உயர் பதவியுள்ளவன், அல் பர்ரு நன்மை அளிப்பவன், அத் தவ்வாபு மன்னித்து மீட்பவன், அல் முன்தகிமு வேதனை செய்பவன், அல் அஃபூவு சகிப்பவன், அர் ரஹூஃபு இரக்கமுள்ளவன், மாலிக்குல் முல்கி ஆட்சிக்கு உரியவன், ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உடையவன், அல் முக்ஷித்து நியாயம் வழங்குபவன், அல் ஜாமிஉ எல்லாம் நிறைந்தவன், அல் கனியு தேவையற்றவன், அல் முக்னி தேவையுற செய்பவன், அல் முஹ்தி கொடுப்பவன், அல் மானிஹு தடுப்பவன், அல்லாரு துன்பம் அடைய செய்பவன், அன் நாஃபிஉ பலனளிப்பவன், அன் நூறு பிரகாசம் கொடுப்பவன், அல் ஹாதி நேர்வழி செலுத்துபவன், அல் பதீஉ புதுமையாய் செய்பவன், அல் பாக்கி நிலைத்திருப்பவன், அல் வாரிசு உரிமையுள்ளவன், அர் ரஷீது நேர்வழியில் இருப்பவன், அஷ்-ஷபூரு பொறுமையாளன். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, நம்ம அர்த்தத்தோட ஓதி இருக்கோம். நீங்க ஓதும் போதே அர்த்தத்தோடு ஓதி வந்தீங்கன்னா அப்படியே வந்து அர்த்தமும் சேர்ந்து மனப்பாடம் ஆயிரும். அப்படி இல்லை நீங்க வெறும் அரபி மட்டும் ஓதுனீங்கன்னா வேகமா ஓதிடலாம், ஈஸியா ஓதிடலாம், மனப்பாடமும் ஆயிரும். ஆனா அர்த்தம் தெரியாம இருக்கும். எப்பயுமே நம்ம ஓதக்கூடிய எதுக்குமே நமக்கு அர்த்தம் தெரியறதில்ல. தொழுகிறோம், தொழுகையில என்ன ஓதுறோம் கூட அர்த்தம் தெரியறதில்ல. அப்ப அர்த்தத்தோட மனப்பாடம் பண்ணாதான் நம்ம மனப்பாடம் பண்ணதுக்கு பிறகு நம்ம அரபி மட்டும் ஓதுனாலும் நம்மளுடைய நினைவுல இருக்கும். நம்ம வந்து அர்த்தத்தோடு ஓதும் போதே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அர்த்தம் இல்லாம ஓதும் போது இன்னும் வேகமா ஓதிடலாம். ரெண்டு நிமிஷத்துல கூட நம்ம நூறு திருநாமங்களையும் ஓதிடலாம். ஆனா ஆரம்பத்துல கொஞ்ச நாள் வந்து அர்த்தத்தோட ஓதுவதும் நிறுத்தி நிதானமா ஓதுவதும் அவசியமாக இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிடலாம்னா ஒரு ராகமா நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சிடலாம். நீங்க வந்து நேம்ஸ் ஆஃப் அல்லான்னு கொடுத்து பாத்தீங்கன்னாவே யூடியூப்ல வந்து நிறைய பேர் வந்து ராகமாக அல்லாஹுடைய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமத்தையும் வந்து ஓதி போட்டிருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு ராகத்தை நம்ம மனப்பாடம் பண்ணி வைக்கும் போது நம்ம துவா கேட்கும் போது ஓத உட்காரும் போது நமக்கு ஈஸியா வரும். அதே போல ஓதும் போது ஒவ்வொரு திருநாமத்துக்கும் பின்னாடி ஜல்ல ஜலாலுஹு அப்படிங்கக்கூடிய வார்த்தையை சேர்த்தி ஓதலாம், அது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லாட்டினா அல்லாஹு அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் நம்ம சேர்த்தி ஓதிக்கலாம். இப்ப நான் ஓதி காட்டுறேன் பாருங்க. அர் ரஹ்மானு யா அல்லாஹ், அர் ரஹீமு யா அல்லாஹ், அல் மலிகு யா அல்லாஹ், அல் குத்தூசு யா அல்லாஹ், அந்த மாதிரி யா அல்லாஹ் சேர்த்தி ஓதலாம். அப்படி இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம கடைசியில எதுவுமே சேர்த்தி ஓத வேண்டாம்னு நீங்க நினைச்சா நீங்க தனித்தனியா மட்டும் ஓதணும்னா அர் ரஹ்மானு அர் ரஹீமுன்னு ஓதுறதை விடவும் முதல்ல இருக்கக்கூடிய ஒரு பத்து வார்த்தைகள் எடுத்துக்கிட்டா, ஒரு பத்து திருநாமம் எடுத்துட்டா அதுல முதல் திருநாமத்துக்கு மட்டும் அலிஃப் வர மாதிரி மத்ததுக்கெல்லாம் வந்து அலிஃபை விட்டுட்டு வந்து நம்ம சேர்த்தி ஓதலாம். இப்ப பாருங்க, அர் ரஹ்மானுர் ரஹீமுல் மலிக்குல் குத்தூசு சலாமுல் முஃமினுல் முஐமினுல் அஜீசுல் அசீசுல் ஜப்பார். அதாவது வந்து பார்த்தா அலிஃபை விட்டு போட்டு முதலுக்கு மட்டும் அலிஃப் வச்சு மிச்சதெல்லாம் வந்து அந்த சத்தோட சேர்த்தி சேர்த்தி நம்ம என்ன பண்றோம், ஓதுறோம். அந்த மாதிரியும் நம்ம ஓதலாம். ஒரு வாரம் தொடர்ந்து ஓதுனா போதும், உங்களுக்கு இது மனப்பாடம் ஆயிரும். ஒவ்வொரு தடவையும் நாம வந்து துவா கேட்கறதுக்கு முன்னாடி இதை ஓதி விட்டு ஓதுனாவே, இதை ஓதி விட்டு நம்ம துவா கேட்டாவே அதுலேயே எல்லா நல்லதும் நமக்கு அடங்கிவிடும். அல்லாஹும் மிகவும் விருப்பப்படுவான். அல்லாஹுடைய நாமத்தை ஓதுவதனால நமக்கு சொர்க்கமும் கிடைக்கும்.